ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ரெண்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை நவமி காலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடம், பின்பு தசமி. நட்சத்திரம் ரேவதி இரவு ஏழு மணி எட்டு நிமிடம், பின்பு அஸ்வினி. யோகம் சௌபாக்கியம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம், பின்பு சோபனம் இரவு ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பிறகு அதிகண்ட யோகம். கரணம் கரசை காலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு வனிசை கரணம் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை, பின்பு பத்திரை. இன்று சித்தயோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு அமிர்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் இரவு ஏழு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு உத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ ஹரிசக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.